ஹாய் விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கருவேப்பிலை துவையல் செஞ்சு காட்டுங்கம்மான்னு சொல்லியிருந்தீங்க, கேட்டிருந்தீங்க. இப்போ நான் அதுதான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பேன் வச்சுக்கோங்க. கடாய் சூடான பிறகு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக செவக்கட்டும். கொஞ்சம் இஞ்சி, ஒரு மூணு பல் அளவுக்கு பூண்டு, ஒரு நாலஞ்சு வரமிளகா, இது எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம், வேண்டான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உளுத்தம்பருப்புலாம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையை ரொம்ப ச வறுக்கக்கூடாது, ஒரு பாதி அளவு தான் அதை வதக்கணும். ஏன்னா வந்து அப்போ தான் நல்லா கருவேப்பிலை ஸ்மெல்லோட நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம், அப்போதான் நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு முக்கால் பத பதத்துக்கு வதங்கினா போதும். இது மாதிரி க்ரீன் கலராக இருக்கணும், இது கருப்பாக ஆகக்கூடாது. இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். வதக்கி வச்ச கருவேப்பிலை எல்லாம் ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் இப்படி போட்டுக்கலாம். இது நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சித்துக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ க்ரீன் கலரில் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இப்போ இதே ஃபேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் கடுகு உளுந்து, ஒரு ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை.
நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த அரைச்சி வச்ச கருவேப்பிலையை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இது மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இந்த எண்ணெயோடு மிக்ஸ் ஆகட்டும். அவ்வளோதாங்க. இந்த அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.